om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, அதிர்ஷ்டம் நிறைந்த இந்த எண்ணை தொட்டுவிட்ட என் செல்ல பிள்ளையான உனக்காகவே இனி எல்லாமே வெகு சீக்கிரமாக நடக்கப் போகுது. இதுவரைக்கும் எந்த விஷயம் நடக்காம உன்னை பாடாப்படுத்துச்சோ அல்லது கெட்ட விஷயங்கள் எது நடந்துடும்னு பயந்துகிட்டு இருந்தியோ அது அனைத்தையும் அதற்குரிய விதத்திலேயே சரி செஞ்சு உன் வாழ்க்கையில உனக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் படியாகவும் நீ அதிர்ஷ்டசாலி பிள்ளையாகவும் மாறும்படி செய்வதற்காக தான் இந்த அழகான அதிர்ஷ்ட எண்ணை தொடச் சொன்னேன். இனி நம்பிக்கையோட நீ எந்த செயலை செஞ்சாலும் எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைச்சிடும் என் செல்வமே. உன்னை முன்னேற விடாமல் தடுக்கும் விஷயங்களை எல்லாம் இந்த murugan நான் சரி செய்ய போறேன். அடுத்தவங்க உன்னை தாழ்த்தி பேசினாலும் சரி, உன்னை தா சாதாரணமாக அலட்சியமாக அற்பமாக நினைத்தாலும் சரி, நீ எதையுமே உன் மனசுக்குள்ள அனுமதிக்காதே. அவங்க பேசுறதும் அவங்க செய்யறதும் அவங்களுக்கு தான் நினச்சிக்கிட்டு நீ பாட்டுக்கு கடந்து போக தயாராகு. இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரேன். நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக நடப்பதற்கான நேரம் நெருங்கி வந்துருச்சு. உன் மனசை நீ தெளிவாக வச்சுக்கிட்டு உன் செயல்களை உறுதியாக செய்ய ஆரம்பி. நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில எதை எப்படி செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு இது இப்படிதான் முடியணுன்ற முடிவை நான் உனக்காக உருவாக்கி தரப்போறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு பயணத்திலும் நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் இந்த murugan துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். என் அப்பன் murugan என்னை வழிநடத்துவார்ன்ற நம்பிக்கையோட உன் உயிரையும் உன் மனசையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. என்னை சரணாகதி அடைஞ்ச உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் உன் பக்திக்கு பரிசு கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன் அமைதியும் உன்னுடைய பொறுப்பையும் சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுத்தலும் ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே. நீ என்னிடம் ஒப்படைத்த எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பாக உனக்காக செஞ்சு முடிச்சிடுறேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் ஆன்மாவை வழி நடத்தி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. என் வேலை தொட்ட உனக்கு எப்படி நான் ஆசீர்வதிப்பேனோ அதே போலதான் இந்த அதிர்ஷ்ட எண்ணும் உன் வாழ்க்கையில உனக்கான ஆசீர்வாதங்களை தரப்போகுது. உன் வாழ்க்கை என் கைகளில் வைத்து கொண்டிருக்கும் இந்த murugan உன் பயணத்தில் இனி நிச்சயமாக வெற்றி கிடைக்கச் செய்வேன். எப்போது பார்த்தாலும் வெளியில நீ புன்னகையா சிரிச்ச முகமா மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது போல தெரிந்தாலும் உன் மனசுக்குள்ள இருக்க சோகமும் கவலையும் தோல்வியும் துயரமும் எல்லாமே எனக்கு தானே தெரியும்.
முதல்ல உன்னை பலவீனப்படுத்தக்கூடிய தேவையற்ற பயத்தை உனக்குள்ள இருந்து தூக்கி போடு. வெளியில நீ என்னதான் தைரியசாலியா காட்டிக்கிட்டாலும் சிரிச்ச முகமாக இருந்தாலும் உன் மனசுக்குள்ள ஒரு சில விஷயங்களை நினைச்சு பயப்படும் போது அந்த பயமே உன்னை தவறான முடிவுகளை எடுக்க வச்சிருது. நீ சந்தோஷப்படும் போது உன் கூட இருந்தவங்களை விட நீ கஷ்டப்படும் போது உனக்கு தோள் கொடுத்தவர்களை மறந்து விட வேண்டாம். உனக்கு ஒரு கஷ்டம்னா உன்னை தேடி வந்து உதவி செய்தவர்கள் எல்லாரும் என்னால அனுப்பப்பட்டு வந்தவங்க தான். எந்த வடிவத்திலாவது இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தருவேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் யார் முன்பாகவும் உன்னை தலைவணங்க விடமாட்டேன். யார் உன்னை அலட்சியப்படுத்தினாலும் யார் மட்டம் தட்ட நினைச்சாலும் அந்த நிலையிலிருந்து தாழ்ந்து போவது அவர்களாகத்தான் இருப்பாங்க. நிச்சயமா நீ வாழ்க்கையில ஜெயிச்சு உயர்ந்து நிற்பாய் என் செல்வமே. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் பக்தியும் நிச்சயமா உன்னை உயரத்துக்கு அழைச்சிட்டு போக போகுது. மனசுல எப்போதும் நேர்மறையான எண்ணங்களை நிரப்பிக்கொள். இனிமே தைரியமும் தெளிவும் உனக்கான அடையாளமாக இருக்கட்டும். நான் தரக்கூடிய அருளால நீ எதை கையாள வேண்டுமானாலும் அதற்கான சக்தியை நான் கொடுத்துட்றேன். உனக்கு தேவையான சக்தியையும் யுத்தியையும் நல்ல புத்தியையும் முடிவையும் உனக்காக நான் உருவாக்கி தர்றேன். நான் உன் பக்கம் உனக்கு துணையா இருக்கும்போது இனி யாராலும் உன்னை தாழ்த்த முடியாது என் செல்வமே. நீ யாருக்கிட்ட வேணாலும் சரி சரின்னு விட்டு கொடுத்து அனுசரிச்சு இறங்கிப்போ. ஆனா உன்னை மதிக்காதவர்களிடமும் உன்னை சாதாரணமா அற்பமா ஏளனமாக பார்க்குறவங்க கிட்டையும் நீ ஒரு துளி கூட இறங்கி போகாம உச்சத்திலேயே நிக்கணும். ஏன்னா அவங்க உன்னை மதிச்சாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ வேணாலும் மரியாதை கொடுக்கலாம். உன்னை மதிக்காத மனிதர்களை வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிவது தானே சரியாக இருக்கும். உன் வாழ்க்கையில உன்னை விட்டு காணாம போயிட்டாங்கன்னா தேடலாம், அல்லது விலகி போனாங்கன்னா யோசிக்கலாம். ஆனா வேணும்னே நீ வேணான்ட்டு சொல்லிட்டு விலகிட்டு போனவங்கள, உன்னை கண்டுக்காம போனவங்கள நீ தேடி போய் பேச வேண்டாமேன் செல்வமே. இந்த murugan உனக்கு எல்லாமுமா இருந்து உன் வாழ்க்கைக்கும் காவலாக இருக்கும்போது நீ யாரிடமும் போய் கஷ்டப்படவோ யாரிடமும் போய் இறங்கி போய் அவமானப்படவோ தன்மானத்தை இழக்கவோ அவசியமில்லை. உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது அனைத்தையும் நான் கொடுக்கிறேன். உனக்குள் இருந்து உன்னை செயலாற்றி உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் இந்த murugan உனக்கு பெற்று தருவேன். என்னை நம்பியவர்கள் யாரையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ மனம் திறந்து என்னிடம் கேட்ட எல்லா உனது பிரார்த்தனைகளையும் என் அருளால் நான் நிறைவேற்றி கொடுக்க தான் போறேன். உன் கர்ம வினைகள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி மூலமாக அதை எல்லாத்தையும் நான் ஒன்னொன்னா கழிச்சு காணாமல் போகச் செய்கிறேன். நீ சுமையாக நினைக்கும் விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு என் பாதம் தொட்ட உன்னை ஆசீர்வதிக்க வேண்டியது என்னுடைய கடமை.
இந்த ஊரும் உலகமும் உனக்கு எதிராக இருந்தாலும் கூட அனைத்தையும் உனக்கு சாதகமா மாத்தி தர வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. என்னை நம்புனினா என் அருள் உன் வாழ்க்கையவே தலைகீழாக மாத்திடும். உன் விதியை சரி செஞ்சு உன் மனசை தெளிவாக்கி இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு எல்லாமுமாக இந்த murugan நான் இருப்பேன். ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கும்போது அது எப்படி அந்த இடத்தின் இருளை விளக்குகிறதோ அதே போல நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் உழைப்பும் உன் வாழ்க்கையின் இருளை விளக்கி உனக்கான சக்தியை கொடுக்கும் என் செல்வமே. இது நாள் வரைக்கும் உன் வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி இனி ஒவ்வொரு நாளும் நீ முன்னேற போற. மற்றவங்க உன்னை அவமானப்படுத்தியிருக்கலாம், ஆனால் அனைத்தையும் கடந்து போக தயாராகு. யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ யாரிடமும் போய் வாதித்தோ விவாதித்தோ தேவையில்லாமல் கஷ்டப்பட வேணாம். அடுத்தவங்களோட வார்த்தைகளை நீ மனசுல சுமக்கவே கூடாது. ஏன்னா அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். நல்ல விமர்சனமோ கெட்ட விமர்சனமோ எதுவாக இருந்தாலும் அது மனிதனுடைய நிம்மதியை குலைத்து விடக்கூடிய விஷயமாகவே இருக்கு. இந்த பூமியில் நீ பிறந்ததற்கான அர்த்தத்தை இந்த murugan உனக்காக உருவாக்கி தர்றேன். மற்றவங்க உன்னை காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் உன் வாழ்க்கையை நீ நிறுத்தி கொள்ளக்கூடாது, உன் பயணத்தை முடித்து கொள்ளக்கூடாது. நீ செய்கிற முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணுன்ற உறுதியோடு இருந்து விடு என் செல்வமே. சில அவமானங்கள் உன் வீட்டு கதவை இப்போது தட்டி இருந்தாலும் இதை தாண்டி உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்காக தானே இந்த என்னை தொட சொன்னேன். நீ உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ தயாராகு. வாழ்க்கைங்கிற பயணம்ங்கிறது சும்மா நினைக்கிறவங்களுக்காக கிடையாது. நீ இன்னும் இன்னும் முன்னேறி போகணும்னு இந்த murugan ஆசைப்படுறேன். உனக்கு துணையாக நான் இருந்து கஷ்டத்தின் பிடியிலிருந்து உன்னை விலக்கி வச்சு உனக்காக ஒளி நிறைஞ்ச பாதையை காட்ட போறேன். இதுவரைக்கும் நடந்ததையே பற்றி யோசிக்காம இனி நடக்க போற விஷயங்களை பற்றி யோசி. அடுத்தடுத்து ஒவ்வொரு அடியையும் எடுத்து வச்சு தைரியமாக முன்னேறிப்போ. உன்னை போன்ற நல்ல பிள்ளைக்காகவே உன் வாழ்க்கைக்கான நல்லதையெல்லாம் நான் சிறப்பாக செஞ்சு தர்றேன். வெற்றிக்கான ஆயிரம் வாச கதவுகளை நான் உனக்காக திறந்து வைப்பேன் என் செல்வமே. தள்ளாடினாலும் தயங்காம நடந்து போ. வழி இருந்தாலும் கஷ்டப்பட்டு வேதனையை நீ அனுபவிச்சாலும் முன்னேறணுன்ற தீவிரத்தோட முன்னேறி போய்கிட்டே இரு. உனக்கான பாதையை இந்த murugan நான் திறந்து வைக்கிறேன். நீ போகும் பாதையில் வரும் இன்பமும் துன்பமும் உன்னை பலப்படுத்தணுங்கிறதுக்காக நான் கொடுக்கக்கூடிய பரிசுகள் தான்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே ஏத்துக்கோ என் செல்வமே. எதுவும் யாரும் உன்னை எந்த விதத்திலும் காயப்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த murugan உன்னை காப்பாற்ற வந்திருக்கேன். உன் மனசு முழுக்க என்ன நினச்சி உருகி உருகி மகிழ்ச்சியோடு வாழத் தயாராகு. உன் அன்பை தவிர என்னிடம் கொடுப்பதற்கு எதுவும் இல்லை முருகான்னு சொல்லிதானே நீ அன்போடும் பக்தியோடும் என்னை தேடி வந்தாய்.
உனது அன்பும் பக்தியும் மட்டுமே எனக்கு போதும் என் செல்வமே. நீ நல்ல பிள்ளையாக வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த murugan கருணை மழை பொழிய போகிறேன். என்னை நம்பி வந்த உன்னை யார் கைவிட்டாலும் நான் கைவிட போறதில்ல. உன் கண்களில் கண்ணீர் வழியும்படியும் நீ கஷ்டப்படும்படியும் கூட நான் விட்டு வைக்க மாட்டேன். என்னை நோக்கி வந்த உன் வாழ்க்கைய நிச்சயமாக நான் மாற்றி அமைப்பேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன்னை வழிநடத்தி வாழ வைப்பேன். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போது உனக்கு ஆசீர்வாதங்களாக மாறப்போகுது. எல்லையில்லாத என் அருட்சுடரில் நீ ஜோதியாக ஒளிரப்போற. இந்த உலகத்துல நீ யாரையும் தேடி போகாத அளவுக்கு உன் தேவைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். என் செல்ல பிள்ளையான நீ எதற்காகவும் கவலைப்படாதே. அனைத்தையும் தக்க சமயத்தில் நான் உனக்கு அருளுவேன் என் செல்வமே. உன் மனசுக்கு ஆறுதலாகவும் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் இந்த அப்பன் murugan இருக்கும்போது நீ எதற்காகவும் தளர்ந்து போகாதே. உன் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான பொருளாதாரத்தை நான் முன்னேற்றி தருகிறேன். நீ எதையும் தேடி ஓடிக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. உனக்கான எல்லை கோட்டை வெற்றி கோட்டாக நான் போட்டு வச்சிருக்கேன். உன் கால்கள் உறுதியாகும் வரை, நீ ஜெயிக்கும் வரை உழைச்சிக்கிட்டே இரு. உனக்கு தேவையான செல்வங்கள் அனைத்தையும் இந்த murugan நான் அள்ளி அள்ளி கொடுக்க போறேன். இப்போது நீ படுற கஷ்டம் எல்லாமே நாளை நீ மகிழ்வாக வாழ்வதற்காக தான் என்பதை புரிந்து கொள். ஓயாத முயற்சியும் இடைவிடாத உழைப்பும் தான் நாளைய வெற்றியாக உனக்கு மாறப்போகுது, மலரப்போகுது. நீ எப்போதும் சுறுசுறுப்பாக ஓய்வில்லாம ஓட கத்துக்கோ. நீ ஓடிக்கிட்டே இருந்தாலே உனக்கு களைப்பு ஏற்படுமேன்னு நீ யோசிக்க வேண்டாம். உன்னை களைப்பு இல்லாமல் வழி நடத்தவும் வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேறி போய்கிட்டே இருக்கிறதுக்கும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. மாற்றம்தான் உன் வாழ்க்கைக்கு அவசியமான ஒரு முன்னேற்றத்துக்கான படி. அந்த முன்னேற்றத்தை ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் நல்லது நடக்கும். நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம் எழுந்து நடப்பதுதான். எந்த தடையையும் கடந்து வர தயாராகு. உன் வாழ்க்கை நல்லதாக இருக்கும்படியும் நீ போகும் பாதையில் வெற்றி கிடைக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். என் கைப்பிடிச்சு உன்னை அழைச்சிட்டு போய் உனக்கான வெற்றிக்கான உயர்வான இடத்தில் உன்னை உட்கார வைக்கிறேன். உன் முயற்சிகளும் நீ எதிர்பார்க்கிற விஷயங்களும் நல்லபடியாக நடந்து நீ வெற்றி அடைவதற்கு என் அருளும் ஆசிகளும் உன்னை சுற்றி சுற்றி வரும். உன் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உன்னை தாங்கும் தூணாக இருக்கும் என் செல்வமே. என் அருளின் ஒளியால நீ ஜெயிக்க போற. உனக்கு எல்லாமுமாக இருந்து பாதுகாத்து உன்னை வழி நடத்தி உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் இந்த murugan நானே செஞ்சு தர்றேன்.